இப்போ கடவுளோட பேர் வைக்கலன்னா இப்போ வேற யாரோட பேர் வைக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க? சாத்தான்னு வைக்கணுமா? நீங்க கடவுள் பேர் வைக்க கூடாது அப்படின்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இருளப்பன் இருளாயின்றது யாரு? தேவேந்திரனை குறிக்கக்கூடிய சொல்லுங்க. இடி மின்னலுக்கு கடவுளான இந்திரனை குறிக்கக்கூடிய சொல்லுது. முனின்ற பேர்ல எத்தனை எத்தனை பேருங்க இருக்கு. கேட்ட உடனே ஒரு நல்ல ஒரு வைப் வர மாதிரி ஒரு பேரு. அந்த பேர் வச்ச அந்த நபர் வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கிறாங்க. நான் பார்த்து
ஒரு பொண்ணுக்கு இல்ல பையனுக்கு மொத்தமா ஒரு 4 பேர் 5 பேர் இருந்துச்சுன்னா எது ரீதியா சார் வாழ்க்கை போகும்?
இல்ல 4 பேர் 5 பேர் இருக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆக்சுவலா எனக்கு 2 பேர் வச்சு கூப்பிடுறதுல எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. இயல்பா அவங்க வைக்கிற பேர் வச்சிருப்பாங்க, பின்னாடி அந்த குலதெய்வத்தோட பேரை வந்து தொடர்ச்சியா வைப்பாங்க. ஹிந்தி ஆக்டர்ஸ்க்கு பாலிவுட் ஆக்டர்ஸ்ல நிறைய பேர் இன்னைக்கு அவங்க பேருக்கு பின்னாடி கபூர் கபூர் கபூர்.
கபூர்.
அந்த கபூர் யாரு? அந்த குல பட்டத்துக்கான பேர் நீங்க வைக்கிறீங்களோ இல்லையோ, குலத்தை நீங்க மறக்கிறீங்களோ இல்லையோ, குல தெய்வத்தை நீங்க மறக்க கூடாது.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்ப கடவுளுடைய பேரை வைக்க கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்றாங்களே சார், ஜோதிடர்கள் நிறைய பேர் சொல்றாங்க. முருகர் பேர் வச்சீங்கன்னா நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடும், அதே மாதிரி சிவன் பேர் வச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடும், விநாயகர் பேர் வச்சீங்கன்னா கல்யாணமே ஆகாது, இந்த மாதிரி ஒவ்வொரு காரணம் சொல்றாங்க கடவுள் பேர் வைக்கும் போதெல்லாம். அது உண்மைதானா?
சரி, அப்ப இல்ல அப்ப கடவுளோட பேர் வைக்கலன்னா அப்ப வேற யாரோட பேர் வைக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க?
அப்ப வைக்க
சாத்தான்னு வைக்கணுமா? இல்ல எனக்கு புரியல. கடவுளோட பேர் வைக்கலன்னா வேற யாரோட பேர் வைக்கணும்? குட்டி சாத்தான்னு வைக்கணுமாமா?
<laughs>
இல்ல பேயோட பேர் வைக்கணுமா? பேயின்னு வைக்கணுமா பேரு? இல்ல இது என்ன லாஜிக்னா ஒண்ணும் இல்ல, நெகட்டிவா பேர் வைக்காதீங்கன்றாங்கல்ல.
<laughs> ம்.
ஓகே, பிச்சைக்காரன்ற பேர்ல 2 படம் வந்துச்சு.
ம்.
ஒரு படம் சுமாரா ஓடுச்சு, ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு.
ஆமா.
கரெக்டுங்களா? அந்த பாசிட்டிவா எத்தனையோ பேர் இருக்கும்ல.
ம்.
கோடீஸ்வரன் பேர் வச்சே படம் வந்திருக்கும்ல. கோடீஸ்வரன் பேர் வச்சிருந்ததுனால மட்டும் அந்த படம் ரொம்ப ஹிட் ஆயிடுச்சா? இல்ல பிச்சைக்காரன் பேர் வச்சதுனால அந்த படம் ஃபிளாப் ஆயிடுச்சா?
இல்ல இல்ல.
அதுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைங்க. ஓகேங்களா? நீங்க கடவுள் பேர் வைக்க கூடாது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி, அப்ப நீங்க எந்த பேர் வச்சாலும் அது ஏதோ ஒரு கடவுளை குறிக்குதுல்ல.
ம். நிச்சயமா.
ரமேஷ்னு பேர் வைக்கிறீங்க, ராமேஸ்வரத்தை தானே குறிக்குது அது. சுரேஷ்னு பேர் வைக்கிறீங்க, அப்ப அது ஏதோ ஒரு தெய்வத்தோட பேர் தானே. சரி, இன்னைக்கு விட்டுருங்க.
ம்.
பழைய காலத்துல வந்து இருளப்பன்னு பேர் இருந்துச்சு, இருளாயின்னு பேர் இருந்துச்சு. கரெக்டுங்களா?
ஆமா.
பழைய காலத்துல இன்னைக்கும் கிராமப்புறங்கள்ல அந்த மாதிரி பேர் வைக்கிறவங்க இருப்பாங்க.
ஆமா. அப்போ இருக்கு இருக்கு. ம்.
இருளப்பன் இருளாயின்றது யாரு? தேவேந்திரனை குறிக்கக்கூடிய சொல்லுங்க. இடி மின்னலுக்கு கடவுளான இந்திரனை குறிக்கக்கூடிய சொல்லுது.
ம்.
ஓகேங்களா? ராத்திரி நேரம் மின்னல் தானே வெளிச்சம் பழைய காலத்துல.
ஆமா.
அப்ப எலக்ட்ரிசிட்டி கிடையாது. கரெக்டுங்களா? விட்டா விளக்கு தான். விளக்கும் திரியும் இல்லாதப்போ வெளிச்சம் உங்களுக்கு என்ன? நிலா வெளிச்சமும் மழை மேகத்துல வரக்கூடிய அந்த மின்னலினுடைய ஸ்பார்க் வெளிச்சம் மட்டும்தான் அது வெளிச்சம், மற்றபடி வெளிச்சம் கிடையாது. அதை விட்டா நட்சத்திர வெளிச்சம் மட்டும்தான்.
ம்.
நிலாவும் பௌர்ணமிக்கு தான் ஃபுல்லா இருக்கும். மற்ற நாள்லாம் உங்களுக்கு வெளிச்சம் அந்த அளவுக்கு இருக்காது. மேகம் வந்துருச்சுன்னா அதுவும் இருக்காது. கரெக்டு தானுங்களா? அப்போ காவல் தெய்வத்தினுடைய பேர்லாம் பழைய காலத்துல வச்சிருக்காங்களே, முனின்ற பேர்ல எத்தனை எத்தனை பேருங்க இருக்கு, இப்பவே இருக்கு.
இப்போவே இருக்காங்க சார் நிறைய பேர்.
அந்த காலத்துல இன்னும் அசால்ட்டா இருக்கும்.
ம். ம்.
அப்போ முனின்றது வந்து யாரு? நீங்க வந்து இப்ப முனீஸ்வரன் சொல்றீங்க, ஏன்னா முனிவர் மாதிரி தவம் பண்ணாரு, அதான்.
ம்.
அப்ப முனின்றதே உங்களுக்கு முனிவர்கிட்ட இருந்து வந்த பேர் தானே. கஷ்யப் அப்படின்னு நீங்க பேர் வைக்கிறீங்க, கரெக்டுங்களா? சுத்த சமஸ்கிருதத்துல தான் பேர் வைக்கிறீங்க. அப்ப கஷ்யப்ன்றது யாரு? கஷ்யப்ப முனிவருடைய பேர் தானே அது.
ஆமா.
ஆதித்யான்னு பேர் வைக்கிறீங்க, ஆதித்யான்றது யாரு? சூரியனுடைய பேர் தானே.
ம்.
அப்புறம் இல்ல அது சொல்லிக்கலாம். நீங்க என்ன பேர் வச்சாலும் ஒண்ணு அது ஏதாச்சும் ஒரு தேவதையுடைய பேராவோ, இல்லை ஏதோ ஒரு கடவுளுடைய பேராவோ, ஒரு ஆன்மீக குருவுடைய பேராவோ, ஒரு சித்தருடைய பேராவோ, ஒரு ரிஷியினுடைய பேராவோ அது வந்துடும்.
நிச்சயமா.
ஆமா, அதை வந்து உங்களால மாற்றவே முடியாது.
ம்.
அப்படி இல்லாம நீங்க ஒரு பேரே வைக்க முடியாது. அப்படி இல்லாம என்ன தரித்திரம்னா பேர் வைக்க முடியும்?
<laughs> இல்ல.
கரெக்டுங்களா? என்ன பேர் வச்சாலும் வாணின்னு பேர் வைக்கிறீங்க. வாணி யாரு? சரஸ்வதி தானே. சரஸ்வதினே பேர் இருக்கு. கங்கான்னு பேர் வைக்கிறீங்க. எதுக்கு பேர் வைக்கிறீங்க? கங்கை நதி, கங்கை மாதாவினுடைய நினைவாகத்தான் நீங்க கங்கா தேவின்னு பேர் வைக்கிறீங்க.
ம். அம்சம். ம்.
இதெல்லாம் விடுங்க, தேவி அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இன்னைக்கு அது ரொம்ப பவர்ஃபுல்லான பேருமா.
ஆமா.
அதாவது ஆக்சுவலா பார்க்க சிம்பிளான பேர் மாதிரி தெரியும்.
ம்.
ஆனா அந்த அந்த வார்த்தையை நீங்க கூப்பிடும் போது அது எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும் தெரியுங்களா? தேவி, அந்த வார்த்தையே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வார்த்தை, கரெக்டுங்களா? ஆனா இந்த மாதிரி வந்து பவர்ஃபுல்லான பேரெல்லாம் வைக்கிறாங்க பாத்தீங்களா? வைக்கிறவங்க பேர் வைக்கிறது பிரச்சனை கிடையாது. பேர் வச்சு அந்த குழந்தைய வளர்க்கறதுன்னு இருக்குல்ல,
ஆமா.
அதுல வந்து பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு கேர்லெஸ்னஸ்ல சில விஷயங்களை மிஸ் பண்ணிடுவாங்க. என்ன மிஸ் பண்ணிடுவாங்கன்னா, ரொம்ப பவர்ஃபுல்லான பேர் இருக்கு இல்லைங்களா? துர்கா, தாட்சாயினி, தேவி, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப வந்து ஒரு கேட்ட உடனே ஒரு நல்ல ஒரு வைப் வர மாதிரி ஒரு பேர் இருக்கும் இல்லைங்களா? அந்த பேர் வச்ச அந்த நபர் வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கிறாங்க. நான் பார்த்து அந்த பேருக்கான பவர் அவங்களுடைய கான்சியஸ்ல இருக்கணும்ல, அவங்களுடைய கான்ஃபிடென்ஸ்ல இருக்கணும் இல்லையா?
ஆமா. இருக்கணும். ம்.
இப்போ இவரு வந்து ஒரு டைலாக் சொல்லுவார் ரஜினி வந்து, பேரை கேட்ட உடனே சும்மா அதிருதுலம்பாரு.
அதிரணும்.
அந்த அதிர்வு மற்றவங்களுக்கு இருக்கிறதுன்ற விட தன்னுடைய கான்ஃபிடென்ஸ்ல இருக்கணும்ல.
தன்னோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருக்கணும். ம்.
ஆனா அவங்க வந்து வந்து என் பேர் தெரியுமா சார் அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படி குழந்தை சொன்னா எப்படி இருக்கும்? வளர்ந்துருப்பாங்க, ஆனா மனசளவுல பாத்தீங்கன்னா குழந்தையாவே இருப்பாங்க.
குழந்தை.
இப்படி பாக்குறேன். இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் என்னன்னா ஓவர் ஈகோயிஸ்டிக்கா பாக்குறேன்.
ம்.
அந்த பேர் வச்சிருக்காங்க, அப்பா சும்மா வச்சிருக்காங்க அந்த பேரு, ஆளே எப்படி இருக்காங்க பாரு, கிட்டே போகவே முடியல, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபயரி டைப்பா இருப்பாங்க பாருங்க.
அதிகமா.
ஆமா, இது வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இல்ல.
ம்.
சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் வேண்டாம், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் வேண்டாம். நம்ம நார்மலா கான்ஃபிடென்ஸா இருந்தா போதும் இல்ல, அவ்வளவுதான்.
ஆமா.
ஸோ பேர் வைக்கிறது விஷயம் கிடையாது, அந்த பேருக்கு தகுந்த பெருமையோட நாம நடந்துக்கணும்ல.
ம்.
அந்த பேருக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. அந்த மதிப்பு கெடாத மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சிக்க வேண்டியது நம்ம கையில இருக்கு.
சார், இப்பயுமே வந்து முன்னாடியாவது ஒரு மீனிங்ஃபுல்லான நேம் வச்சுட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போலாம் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா என்னென்ன மீனிங்னே தெரியல, சம்மந்தமே இல்லாமல் அவங்க ஜாதகம் வச்சு பார்க்குறாங்களா இல்லை எதை வச்சு வைக்கிறாங்கன்னு தெரியல.
ம்.
ஃபேமிலிக்குன்னு ஒரு பேர் வச்சிடுறாங்க. அதாவது ஒரு ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடியோ இல்லை நம்பர் பிறந்த தேதியை வச்சு பார்க்கறதுக்கு முன்னாடியோ எனக்கு இந்த பேர் வைக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேர் வைக்கிறாங்க.
ஓகே. ஓகே. சரி.
அப்பாவுக்கு ஒரு பேர் பிடிக்கும், அம்மாவுக்கு ஒரு பேர் பிடிக்கும்.
சரி.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியாக இந்த லெட்டரில் பேர் வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாடலாகவும் இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தமிழ் ரீதியான பேர்களாகவும் இருக்கலாம், அப்படியும் இருக்குது.
ஓகே. ம்.
ஒரு பொண்ணுக்கு இல்லை பையனுக்கு மொத்தமாக ஒரு 4 பேர் 5 பேர் இருந்துச்சுன்னா எது ரீதியாக சார் வாழ்க்கை போகும்?
ஓகே. இல்ல 4 பேர் 5 பேர் இருக்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்ல. ஆக்சுவலா எனக்கு 2 பேர் வச்சு கூப்பிடுறதுல எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. ஓகேங்களா? ஆனா வந்து பேரு வந்து லென்த்தா வைக்கிறதுல வந்து என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, அது பழைய காலத்துல வந்து வெறும் பேர் கிடையாது. அது வந்து குலத்துக்கான அடையாள சொல்.
ம்.
குலம்னா நான் அந்த ஜாதி அதை பத்தி பேசல.
அதை மீன் பண்ண.
அவங்களுடைய குலசாமி இருப்பாங்கல்ல, அவங்களுடைய குலதெய்வம் இப்போ இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
குலதெய்வத்தோட பேரை இவங்க பேருக்கு பின்னாடி வச்சிருவாங்க.
ம்.
ஓகேங்களா? இப்போ நீங்க வந்து இப்போ வீரன் வந்து குலதெய்வம்னு வச்சுங்க, மதுரை வீரன் வந்து குலதெய்வம்னு வச்சுக்கோங்களேன். ஆகாஷ்னு பேர் வச்சிருப்பாரு, பக்கத்துல வீரன் வச்சிருப்பாங்க. அவங்க குடும்பத்திலேயே இன்னொரு பெண்ணோ ஆணோ யாரோ பிறப்பாங்க, அந்த பேருக்கு பின்னாடி வீரன் வைக்கிறது.
ம்.
ஓகேங்களா? இதே பெண் குழந்தைங்க பெண் தெய்வமா இருந்துச்சுன்னா அந்த வீட்டுல பிறக்கிற பெண் குழந்தைங்களுக்கு இயல்பா அவங்க வைக்கிற பேர் வச்சிருப்பாங்க, பின்னாடி அந்த குலதெய்வத்தோட பேரை வந்து தொடர்ச்சியா வைப்பாங்க. 2 பேர் இருக்கும் இல்லையா? அக்ஷய் குமார்னு இருக்குல்ல, அப்ப அந்த குமாருக்கு பதிலா அந்த குலதெய்வத்தோட பேர் இருக்கும்.
ஆமாம். பேர் இருக்கும். ம்.
ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நான் பார்த்த பல குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு 20-30 பேத்துக்கு அவங்கவுங்க பேர் 2-3 ஜென்ரேஷனா அவங்கவுங்க பேருக்கு பின்னாடி அந்த குலதெய்வம் பேர் இருக்குது.
ம்.
அதை நான் தப்புன்னே சொல்ல மாட்டேன். ஏன் இந்த வச்சுங்க, ஒருவேளை குலதெய்வத்தை வழிபாட்டை யாராச்சும் ஒரு ஜென்ரேஷன் விட்டுட்டாங்கன்னு வைங்க, அந்த பேர் தான் ஞாபகப்படுத்தும்.
ம். ஆமாம், நிச்சயமா.
அந்த பேரும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, என்ன தெரியும் அவங்களுக்கு?
குலதெய்வம் எதுன்னே தெரியாது.
நம்மளுடைய ஆரிஜின் எதுன்னே தெரியாதுமே, நம்மளுடைய தொடக்கம் எதுன்னே தெரியாது.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நீங்க வந்து சார் குலதெய்வத்தை தெரிஞ்சு குலதெய்வ வழிபாட்டை பண்ணி நம்ம என்ன சார் அப்படி அந்த சொந்த பந்தத்தை வளர்க்குறது, நம்ம என்ன அப்படி நம்ம அந்த சமயத்தை நம்ம எப்படி தூக்கி பிடிக்கிறது, சமூகத்தை நம்ம ஏன் அடையாளத்தை நம்ம ஏன் சுமக்கணும் அப்படின்னா, நீங்க முதல்ல எங்கிருந்து வந்தீங்கிறதுக்கான தொடக்கமே உங்களுடைய ஹிஸ்டரியே உங்களுடைய சமூகம் தானே.
ம்.
உங்க சமூகம் இல்லைன்னா உங்களுக்கு ஹிஸ்டரியே கிடையாது. அப்போ அந்த ஹிஸ்டரி உங்களோட பேர்ல ஒட்டிட்டு இருக்குல்ல.
நிச்சயமா.
ஓகே, இப்போ அதை வந்து ஒருத்தவங்க வந்து பொய் இல்லை அது வந்து எனக்கு வந்து பிற்போக்கான விஷயம், நான் வந்து ரொம்ப முற்போக்கான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கபூர்னு ஒரு பேர் இருக்குல்ல, ஹிந்தி ஆக்டர்ஸ்க்கு பாலிவுட் ஆக்டர்ஸ்ல நிறைய பேர் இன்னைக்கு அவங்க பேருக்கு பின்னாடி கபூர் கபூர் கபூர்னு.
கபூர்.
அந்த கபூர் யாரு? இவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒருத்தர் வந்து வெறுமனே கபூர்ன்ற பேர் இருந்திருக்கும்.
கபூரும் கூப்பிட்டுருப்பாங்க. ம்.
ஓகேங்களா?
அவர் நல்ல ஒரு புகழ் பெற்று ஒரு பிராண்டா மாறி இருப்பாரு. அதுக்கப்புறம் பின்னாடி பிறந்தவங்க எல்லாமே அவங்க பேருக்கு முன்னாடி இந்த கபூர், அந்த கபூர், இந்த ரிஷி கபூர், சோனம் கபூர், என்னென்னவோ பேர் வச்சுட்டு கபூர்.
பேர் வச்சுக்கிறாங்க. ம்.
நான் என்ன சொல்றேன், அதை வைக்கிறதுக்கான தேவையே இல்லையா? நீங்கெல்லாம் ரொம்ப அட்வான்ஸ்டான ஆட்கள் தானே, அப்படியே வந்து நீங்கெல்லாம் வந்து அப்படியே மாடர்ன் விரும்பிகள் தானே, அப்புறம் எதுக்கு நீங்க அந்த அடையாளத்தை ஏன் தூக்கி சுமக்கிறீங்க?
ம்.
இன்னும் ஒரு ஜென்ரேஷன் கழிச்சு அது ஜாதி பேர் ஆயிடும்.
ஆமா.
இன்னைக்கு அது குடும்ப பேரு, நாளைக்கு அது சமூக பேரு, அதுக்கப்புறமா அது சமூகம்னால கம்யூனிட்டி தானே.
கம்யூனிட்டி தான்.
பேருக்கு பின்னாடி அகர்வால்னு வச்சுக்கிறாங்க, அப்போ அது கம்யூனிட்டி தானே, அவ்வளோதான்.
ஆமா.
இப்போ நம்ம அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்றோம்னா, குலதெய்வத்தோட பேரை வந்து வைக்கிறது அதோட கம்பேர் பண்ணும்போது, சமூகத்து பேரை வைக்கிறதோட கம்பேர் பண்ணும்பொழுது குலதெய்வத்தோட பேர் வைக்கிறது எவ்வளவோ பரவாயில்ல.
ம்.
ஓகேங்களா? நீங்க என்ன சமூகம் அப்படின்றது கூட உங்களுக்கு மறந்து போகலாம், ஆனா குலதெய்வத்தை மறக்க கூடாதுல்ல.
நிச்சயமா.
ஏன்னா அது அந்த சமூகத்தை, அந்த ஒட்டுமொத்த அந்த குடும்பத்தையும் வம்சாவழியையும் தலைமுறை தலைமுறையா காப்பாத்துறது அவங்க தான்.
ம்.
ஓகேங்களா? அந்த குல பட்டத்துக்கான பேர் நீங்க வைக்கிறீங்களோ இல்லையோ, குலத்தை நீங்க மறக்கிறீங்களோ இல்லையோ, குல தெய்வத்தை நீங்க மறக்க கூடாது.
ம்.
அதுதான் என்னுடைய எண்ணம்.
அப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு வீட்லயே 4 பேர் 3 பேர் இருந்தா அது கணக்கு இல்ல.
3-4 பேர் வைக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்கம்மா. ஒரு பேரு அந்த வைக்கிற அந்த ஒரு பேரை உருப்படியா கூப்பிடணும். அந்த பேர் எதுக்கு வைக்கிறது? கூப்பிடுறதுக்கு தானே.
ஆமா.
நல்ல பேர் வச்சுட்டு அந்த நல்ல பேரை கூப்பிடாம பப்பிமான்னு கூப்பிட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என் கேள்வி அவ்வளவுதான். ஓகேங்களா? ஒரு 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 பெண் இருக்கு, எனக்கு தெரிஞ்ச ஒரு பேர் வச்சாங்க. அந்த பெண் பேர் வந்து மனோன்மணி.
ம்.
ரொம்ப நல்ல பேரா? ஓகேங்களா?
அருமையா இருக்கு.
மனோன்மணின்றது சித்தர்கள் வந்து வழிபடுறது கடவுள் அவங்க.
ஆமா.
ஓகேங்களா?
மனோன்மணி.
வாழை தெய்வம் அவங்க தான்.
ம்.
மனோன்மணின்றது சாதாரண பேர் கிடையாது, ரொம்ப சக்தி வாய்ந்த பேர். ஆனா அந்த பொண்ணை பப்பிமான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. மனோன்மணின்ற அந்த பேரை வச்சு, சரி மனோன்மணி வேணாம், அட்லீஸ்ட் மனோனாவது கூப்பிடலாம்ல, அதுவுமே கூப்பிடல. ஓகேங்களா? பப்பிமான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. பப்பிமான்னு கூப்பிடுறதுக்கு நீங்க பப்பிமானே பேர் வச்சிருங்க, அது ஏன் மனோன்மணின்னு பேர் வைக்கணும்னு கேட்கிறேன் நான்.
செல்ல பேருன்னு ஒண்ணு ஃபேமிலியா
செல்ல பேரை ஒரு தடவை கூப்பிடலாம், ரெண்டு தடவை கூப்பிடலாம், இப்ப எப்பயாவது ஒரு தடவையாச்சும் அந்த பேரை நீங்க கூப்பிடணும்ல, கரெக்டுங்களா?
கூப்பிடணும். ம்.
இப்போ வந்து ஒரு ஒரு குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பேர் வந்து ரொம்ப கம்பீரமா இருக்கும்.
ம்.
ஆனா சாதாரண ஒரு பேர் சொல்லி கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நான் பார்த்திருக்கேன். ஆனா எப்பயாவதாவது அவங்களுடைய இயற்பெயரை நீங்க சொல்லி கூப்பிடணுன்ற நான்.
ம்.
நீங்க என்ன பேரை நீங்க சர்டிபிகேட்ல வைக்கிறீங்களோ அதுதான் அடையாளம், கரெக்டுங்களா? அந்த பேரை ஒரு ரெண்டு தடவை கூப்பிட்டுட்டு சில பேர் ஒரு ரெண்டு தடவை கூப்பிட்டா பரவாயில்ல. எப்ப பாரு செல்ல பேர்லயே கூப்பிட்டுட்டு இருந்தா அப்ப எது வந்து ஆக்டிவ்ல இருக்கும்?
ஆமா.
நீங்க எதை கூப்பிடுறீங்களோ அதுதானே ஆக்டிவ்ல இருக்கும்.
ரொம்ப ஆக்டிவா இருக்கும்.
ஓகேங்களா?
ம்.
அப்போ நீங்க கேட்கலாம், சார் அப்ப சில பேர் வந்து பசங்களை திட்டிக்கிட்டே இருப்பாங்களே சார், அப்ப அதுதான் ஆக்டிவான? கண்டிப்பா அதுதான் ஆக்டிவா இருக்கும், கரெக்டுங்களா? இன்னைக்குமே நிறைய பசங்களை வீட்டுல எருமைன்னு கூப்பிடுற பழக்கம் இருக்கு, கரெக்டுங்களா?
ம்.
ஆனா அவருக்கு டீசென்டான ஒரு பேர் இருக்கும்.
ஆமா.
ஏதோ அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் பிடிக்காம இவங்க ஒரு கோவத்துல அது ஃபர்ஸ்ட் அப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் கூப்பிட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் அதுவே வழக்கமாயிருக்கும்.
ம்.
ஆனா நான் சொல்லட்டுங்களா, அந்த மாதிரி கூப்பிடுறாங்கல்ல, கூப்பிட கூப்பிட அந்த பசங்க இன்னும் சோம்பேறித்தனமா தான் மாறும்.
ஆமா.
சொல்றது புரியுதுங்களா? நீ இப்படிதான் பதிக்கிறாங்களே, அப்போ அதான் பதிச்சிட்டாங்களே நம்ம இப்படிதான்ட்டுன்னு, நம்ம இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னும் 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 ஆழமால பதியும்.
ஆமா.
நீங்க என்ன பேரை வேணாலும் சொல்லி கூப்பிடுங்க, ஆனா நீங்க எண்ணத்துல என்ன பதிக்கிறீங்க அப்படின்றது நீங்க வைக்கிற பேரை விட ரொம்ப முக்கியம்.
ம். பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, பெண்கள் பேர்ல ஸ்ரீ வந்து முன்னாடியும் பின்னாடியும் வைக்காதீங்க அப்படின்னு ஒரு விஷயம் பதிவு பண்றாங்க. அது உண்மையா?
ஸ்ரீ அப்படின்ற பேர் வந்து வடமொழி சொல், அதுக்கான தூய தமிழ் சொல் வந்து திரு.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.